அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி Msk priya. நீங்கள் வெற்றியாளராக வர வேண்டுமா? இது போன்று பாதிப்புகள் உங்களிடத்தில் இருந்தால் இது உங்களுடைய வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு இதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் சிகிச்சைகளை எடுத்துக்கொண்டு இதற்கான தேடுதலில் செல்லும் பொழுது உங்களுடைய வளர்ச்சியும் வெற்றியும் சுலபமாக அடைய முடியும். கீழ்கண்ட பாதிப்புகள் உங்களுக்கு இருக்கின்றதா என்பதை நீங்களே ஆராய்ந்து பாருங்கள். உங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதாவது வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமானால் உங்களுடைய எண்ணமானதும் செயலானதும் கற்பனை சார்ந்துள்ளதா, செயல் சார்ந்து உள்ளதா, இல்லை பொருள் ஈட்டுவதை சார்ந்து உள்ளதா, இதை செய்தால் இது வரும் என்ற எண்ணத்தில் மட்டும் இயங்கிக் கொண்டிருக்கிறதா என்பதை ஆராய்ந்து பாருங்கள். அடுத்தது, மனதை தெளிவாக வைத்திருக்க முடிகின்றதா என்பதை ஆராய்ந்து பாருங்கள். நீங்கள் ஒரு செயலை செய்ய திட்டமிட்டு விட்டீர்கள் என்றால் உங்கள் மனம் அதில் தெளிவாக உள்ளதா? உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அப்போ அந்த பிஸ்னஸ் பண்ணுறக்கு உங்களுடைய பொருளாதாரம் இருக்கிறதா, உங்களுடைய பேக்ரவுண்ட் என்று சொல்லக்கூடிய சப்போர்ட் இருக்கா, இல்லை இதனுடைய இடம் இருக்கிறதா? இப்படி உங்களை மனது தெளிவடைய செய்யுங்க. இன்னும் விளக்கமாக சொல்லணும்னா, இப்போ உங்கள் குடும்பத்தை நீங்கள் ரன் பண்ணணும். அந்த ரன் பண்ணுறக்கு பணம் தேவை. மாதத்துக்கு குறைந்தது பத்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் தேவைப்படுது அப்படின்னா, நீங்கள் வேலைக்கு போய் சம்பாரித்து அதை ஈட்டணுமா, இல்லை நான் பிஸ்னஸ் பண்ணி இதிலிருந்து கொண்டு வரணுமா, முதல் அடி எது தேவை அப்படிங்கிறது உங்கள் மனதை நீங்கள் தெளிவடைய செய்ய வேண்டும். அடுத்தது பார்த்தோம்னா, உங்களுடைய இலக்கு என்ன, அதாவது நீங்கள் சென்றடையும் இடம் என்ன அப்படிங்கிறத திட்டமிட முடியுதா? இப்போது நீங்கள் வந்து ஒரு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்க, ஒரு மேனேஜர் போஸ்டிங் ஒர்க்குக்கு போகணும்னு நினைக்கிறீங்க. அப்போ வந்து நீங்கள் மேனேஜர் போஸ்டிங் போகிறது உங்களோட இலக்கு. ஃபஸ்ட்டு நீங்கள் பேசிக் வேலை உங்களுக்கு தெரியுதா, அங்கே போக முடியுதா, அங்கே உங்களால் என்ட்ரு ஆக முடியுதா? அப்போ இதுக்கே உங்களுக்கு தடைகள் இருக்குதா, இல்லை நான் எடுத்தோன்னே நான் மேனேஜர் தான் அப்படின்னு உங்கள் மனசு எடுத்துக்குதா, எதுவுமே தெரியாமல் போய் அந்த போஸ்டிங்கில் உட்கார முடியுமா? இப்படி வந்து இலக்குக்கு தடையாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்கள் மனசில் ஓடுதா, இல்லை எல்லாமே தெரியும் நாங்கள் போய் செய்யணும்னு மட்டும் உங்கள் மனசு இயங்குதா? இதுவும் ஒரு வகை தடையாக இருக்கலாம். அடுத்தது பார்த்தோம்னா, அவங்க மனசு ஆராய்ச்சி செய்து கொண்டே இருக்கிறதா? ஒன்று செய்யணும்னு நினச்சா இது இப்படி செய்யலாம், இது இது போட்டால் அது வரும், அது போட்டால் அடுத்தது வரும், அடுத்தது போட்டால் இன்னொன்று வரும், இன்னொன்று போட்டால் இது வரும் அப்படின்னு சொல்லி செயல்பாடு இல்லாமல் இயக்கம், அதாவது ஒரு செயலை செய்யணும் செய்யணும் செய்யணும்னு மட்டும்தான் மனசு இயங்குதே ஒழிஞ்சு அந்த செயல்பாட்டுக்கு போக உங்கள் மனசு வரலையா? உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு க உங்களுக்கு வேலை கிடைக்கல, இல்லை வேலை கிடைச்ச வாய்ப்பு இருக்குது, அந்த வேலைக்கு போகணுங்கிறப்போ ஐயோ நான் காலையில் எந்திரிக்கணும், இங்கே போகணும், இந்த பஸ்ஸு பிடிக்கணும், அந்த ட்ரெயின் பிடிக்கணும், அங்கே போய் அந்த வேலையை எட்டு மணி நேரம் நான் செஞ்சுட்டு திரும்பி வந்து இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இங்கே வந்து இதையும் செய்யணும் அப்படின்னு உங்கள் மனசு இயங்குதா? இல்லை இதை போய் நான் இப்படி செஞ்சுட்டு வரணும்னு முடிவெடுக்குதா? இந்த ஆராய்ச்சி எதை சார்ந்து உங்கள் மனசு இயங்குது அப்படிங்கிறத நீங்கள் உங்களை ஸ்டடி பண்ணுங்கள். அடுத்தது நேரத்தை வந்து உங்களால் கண்ட்ரோல் பண்ணி உங்கள் கண்ட்ரோல்குள்ளே ஒர்க் பண்ண முடியுதா? அதாவது நாங்கள் நேரம்னு சொல்கிறது வந்து மனசை சொல்கிறோம். உங்கள் மனசு வந்து நேரத்துக்கும் காலத்துக்கும் தகுந்த மாதிரி உங்கள் மனசு இயங்குதா? மனம் போன போக்கில் உங்கள் மனசு போகுதா? இல்லை இந்த டைமுக்குள்ளே இது செய்யணும்னு ஒரு ரோபோ மாதிரி செய்யுதா? அப்போ இது ரெண்டுமே உங்களுக்கு பிரச்சனைகளை உண்டாக்கும், தடைகளை உண்டாக்கும், வெற்றிக்கு தடைகளாக இருக்கும். மனம் போன போக்கில் போனாலும் வெற்றி கிடைக்காது. டைம் மேனேஜ்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு அந்தந்த டைமில் ரோபோ மாதிரி சிஸ்டம் மாதிரி ஒரு ஒர்க் பண்ணாலும் உங்களுக்கு வளர்ச்சி தடையாக இருக்கும். இது இரண்டையுமே முறைப்படுத்த வேண்டியது அவசியம். அடுத்தது பார்த்தோம்னா, நீங்கள் வந்து அதிகாரம் படைத்தவர்களாக செயல்பட்டுட்டு இருக்கிறீங்களா? அதாவது நீங்கள் வந்து யார் எது சொன்னாலுமே எல்லாம் எனக்கு தெரியும், நான் பார்த்துக்குவேன், யார் எனக்கு அட்வைஸ் பண்ண தேவையில்லை, எல்லாமே எனக்கு தெரியும்னு உங்கள் மனசு இயங்குதா? இல்லை நான் சொன்னதை மட்டும்தான் மற்றவங்க செய்யணும், நான் சொன்னால் அவங்க செய்யணும், நான் சொல்லாட்டி அவங்க செய்யக்கூடாது, இல்லைன்னா நான் மனசில் நினச்சிட்டேன்னா நான் நினச்சதை புரிஞ்சுக்கிட்டு மற்றவங்க செய்யணும், இப்படின்னா பல குழப்பங்கள் உங்கள் மனசில் அதிகார தோரணையில் போயிட்டுருக்குதா? இதுவும் வெற்றிக்கு தடையாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களோட உணர்ச்சி சார்ந்தது. நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் எமோஷ்னலாக டிஸ்டர்ப் ஆகிட்டுருக்கிறீங்களா? அதாவது அதிகமான சந்தோஷமாயிடுச்சுன்னா சந்தோஷத்தில் ஆரவாரம் பண்ணுறது. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பர்த்டே அப்படிங்கிறது ஒரு சந்தோஷ நிகழ்வு, திருமணம் அப்படிங்கிறது ஒரு ப விசேஷ நாள். அது உறவினர்களுக்கோ உங்களுக்கோ ஏற்படும் பொழுது அதிகமான செலவுகள் பண்ணுறது, ஆடம்பரமாக இருக்கிறது, இப்படி போகுது. இன்னொரு வகை சோகமான நினைவு, யாருக்காவது ஏதாவது ஒன்று தனக்கோ தன் குடும்பத்தாருக்கோ ஏதோ ஒன்றுனா அப்படியே மூடு அப்செட் ஆகிட்டு எந்த செயலும் செய்யாமல் ஒரு நிலையற்ற செயலற்ற நிலையில் உங்கள் மனசு உணர்ச்சி வசப்பட்டுட்டு ஆஃப் ஆகிட்டு எதையுமே செய்ய முடியாமல் இருக்குதா? இதுவும் உங்கள் வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும்.
அப்போ உங்களுடைய தனிப்பட்ட வளர்ச்சிக்கு தேவையான கல்வி, பொருளாதாரம், உளவியல் நலம், சமூக நலம். எப்போவுமே ஒரு துறை துறையில் வந்து வெற்றி அடையலைன்னா அதுக்கு தேவையான கல்வி வேண்டும். அடுத்தது அந்த துறை சார்ந்த வளர்ச்சி வேண்டும். அடுத்தது உங்களுடைய மனமும் உடலும் அதுக்கு ஒத்துழைக்கணும். அதுக்கடுத்தது பார்த்தோம்னா இந்த சமூகத்தில் அந்த தொழில் சார்ந்து உங்களால் இயங்கி போக முடியணும். இது நாலுமே இருந்தால் தான் உங்களுடைய வளர்ச்சி கிடைக்கும். அப்போ நீங்கள் வெற்றியாளராக மாறுவதற்கு இது போன்ற தடைகள் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் துறை சார்ந்த உளவியல் நிபுணர்களின் வழிகாட்டுதலும் ஆலோசனையும் நீங்கள் முன் சென்று எடுத்துக்கொள்ளும் பொழுது நீங்களும் வெற்றியாளராக மாற முடியும். இதற்கு தான் எங்களுடைய நிறுவனம் வா M S K Life Clinic Foundation, அதாவது மைண்ட் செட் நாலேஜ், மன பதிவுசார் அறிவுன்னு சொல்லி வாழ்க்கைக்காக முதல் முதல் கிளினிக் ஆரம்பித்து கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக கல்வியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கும், பொருளாதாரத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளுக்கும், சமூகம் சார்ந்த சிக்கல்களுக்கும், உல மனம் மற்றும் உடல் சார்ந்த வளர்ச்சிகளுக்கும் இதில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை கண்டறிந்து மாற்றி அமைப்பதற்காக உலகில் முதல் முதலாக வாழ்க்கைக்கென கிளினிக் ஆரம்பித்து life development and analyse fitness தெரப்பிகளை கொடுத்து கொண்டு வருகின்றோம்.